Everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான மட்டன் கோலா உருண்டை குழம்பு. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க.
வந்து கொஞ்சமாக ஒரு 10 பீஸ் மட்டன் எடுத்து, போன்லெஸ் மட்டன் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு 2 கீத்து தேங்காய், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் நல்லா முதல்ல அரைச்சிக்கலாங்க மிக்ஸி ஜாரில். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, மட்டன் எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கிட்ட விழுது இதை மாற்றிக்கலாம். இதை அரைச்சி பேஸ்ட்டுக்கு, மட்டன் பேஸ்ட்டுக்கு நம்ம மசாலா ஸ்பைசி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் அரை ஸ்பூன், ரெட் சில்லி மசாலா ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தழை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இது உங்களுக்கு வந்து தண்ணி பதமாக இருந்தது, குழம்புல கரைஞ்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இல்லைனாலும் தனியாக எண்ணெயில் பொரிச்சு கூட நீங்கள் குழம்புல போட்டுக்கலாம். மண் சட்டியில் மட்டன் கோலா உருண்டை குழம்பு செய்யலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. பட்டை 2 துண்டு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு 10-20 கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா கொஞ்சம் வணக்கிக்கலாம். பிரிஞ்சி லீஃப் 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பொடிசாக நறுக்குன்னு பழுத்த தக்காளி 1. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணங்கிக்கணும். வணங்குற நேரத்தில் நம்ம ஸ்பைசி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு காரத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. நல்லா எண்ணெயில் வணங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மசாலா கொதி வர வரைக்கும் விட்டுருவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு 2-3 சில்லு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் குழம்பு சீக்கிரம் வந்து அந்த நீர் கொத்த மாதிரி ஆகாது, சலசலன்ட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல அரைச்சிக்கலாம். பாதாம் எடுத்துக்கோங்க, இன்னும் குழம்பு கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா மசாலாலாம் கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து தேங்காய் விழுத விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு தேங்காய் மசாலாலாம் விட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம உருண்டைங்களை போட்டுடலாம். இப்போ வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கைமா வடையும் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரும்போது உருண்டைங்களையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்னதாகவே உருட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே வந்து நல்லா மசாலா குழம்பெல்லாம் வெந்து சூப்பராக இருக்கும். இல்லைன்னா உள்ளே ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் அடிக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைங்களாகவே போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உருண்டை நல்லா பச்சையாகவே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். மெதுவாக போடுங்க. போட்ட உடனே வந்து கரண்டி விட்டு கலக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே நல்லா எல்லாம் மேலே மிதக்கி வரும். அடுத்தடுத்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உருண்டை போட்டு 10 நிமிஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்குது.
மட்டன் கைமா வடை சுட்டு எடுத்தாச்சு. அதிலே பாருங்கள், செம்மையாக மட்டன் உருண்டை குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உருண்டையெல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. மண் சட்டியில் மணக்க மணக்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பச்சையாகவே அப்படியே உருண்டை பிடிச்சி போட்டது நல்லா கொதிச்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ மட்டன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.